ஹலோ ஃபுட்டீஸ், வாங்க இன்னைக்கு பொள்ளாச்சி ஸ்டைலில் பச்சையாக அரைச்சி வச்ச நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். கோழி குழம்பு செய்யறதுக்கு ஒரு கைப்படி கொத்தமல்லி, 6 வரமிளகா போட்டு நல்லா வணக்கிக்கலாம். எண்ணெய் ஊற்றாமையே வணங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சீரகம், 3/4 டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு, 4 கிராம்பு, குருமிளகு, 2 ஏலக்காய் போட்டு வணக்கிக்கலாம். 4 பட்டையும் போட்டு வணக்கிக்கலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறம் விளக்கெண்ணெய் வந்து கொஞ்சமாக ஊற்றி மிளகாயை இன்னும் கொஞ்சம் நல்லா வறுபடுற மாதிரி வணக்கி எடுத்துக்கிறேன். மசால் நல்லா வணங்கினதுக்கப்புறம் இறக்கி வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் 200 கிராம் பச்சை சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அடுப்பில் குக்கர் வச்சு தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றுறேன். ஊற்றுனதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சி வந்ததுக்கப்புறம் சோம்பு, கருகாப்பில் போட்டு தாளிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் விழுது, இஞ்சி பூண்டு வெங்காயம் விழுது போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். மசால் எப்போவுமே பச்சை வாசம் போகும் வர வணக்கினா மட்டும்தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். ஒரு பாத்திரத்தில் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கைப்பட நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அதையும் நான் சேர்த்தி வணக்க போகிறேன். நல்லா வணங்கி வரட்டும். வணங்கி வந்ததுக்கப்புறம் நாம் கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு கழுவி வச்சுருந்த நாட்டுக்கோழி கறி எடுத்து போட்டு சேர்த்தி நல்லா வணக்கிக்கலாம். கோழியும் மசாலும் நல்லா வணங்கி வரட்டும். மசால் எப்போவுமே பச்சை வாசம் போக நல்லா வணக்குனா தாங்க டேஸ்ட்டு. அதனால சூப்பராக கோழிக்கறியை போட்டு இந்த மசாலா கூட மர்ஜ் ஆகுற மாதிரி வணக்கி எடுத்துக்கலாம். வணக்கி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பச்சை வாசமெல்லாம் போய் நல்லா மர்ஜ் ஆகி வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வணக்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த மல்லி வரமிளகா பேஸ்ட்டை வந்து இதுக்குள்ளே போட்டு நல்லா கலக்கிக்கலாம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பச்சை வாசம் போக வணக்கணும். வணங்கி வரட்டும்.
சூப்பராக வணங்கி வந்துருச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோழி குழம்புக்கு தேவையான தண்ணி நான் ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு கொத்தமல்லி தழை போட்டு குக்கரை மூடி வச்சு
ஒரு 10 விசில் விட்டுக்கலாம். ஏன்னா நாட்டுக்கோழி குழம்பு வேகறதுக்கு லேட் ஆகும்.
குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழம்ப நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சாப்பாடு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே பரிமாறலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சஸ்திகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.